நம்ம ஃபோனுக்கு தினமும் ஏகப்பட்ட கால்ஸ் வருது. சில கால் வாழ்க்கைய மேல கொண்டு போகும். ஆனா சில கால் மொத்த வாழ்க்கையுமே காலி பண்ணிடும். ஸ்கேம் கால்னா என்னன்னு தெரியுமா? நம்ம கிட்ட இனிமையா பேசி நம்ம காது வழியாவே உள்ள நுழைஞ்சு நம்ம பணத்தை சுருட்ட வர்ற ஒரு வலை. உங்களுக்கு பெரிய பரிசு விழுந்திருக்குன்னு சொன்னா மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை வரும் பாருங்க. அங்கதான் அந்த ஏமாற்றுக்காரங்க அவங்களோட ஆட்டத்தையே ஆரம்பிக்கிறாங்க. நாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு உண்மையான பேங்க்கும் உங்க OTPயையோ இல்ல பின் நம்பரையோ ஃபோன்ல கேட்கவே மாட்டாங்க. இப்பவே பண்ணலனா உங்க அக்கவுண்ட் பிளாக் ஆயிடும்னு சொல்லி பயமுறுத்துறாங்களா? அப்படியே ரிலாக்ஸா இருங்க. உங்கள பதட்டப்பட வைக்கிறானாலே அவன் 100% ஒரு திருடன்னு அர்த்தம். எக்காரணத்துக் கொண்டும் உங்க OTP, PIN இல்ல கார்டுல இருக்கிற நம்பர் இதை யார்கிட்டயும் எப்பவும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அது உங்க வீட்டு சாவி மாதிரி. சந்தேகம் வந்தா யோசிக்காதீங்க. பேச்ச வளக்காம உடனே காலை கட் பண்ணுங்க. நேரடியா உங்க bank கிளைக்கு போய் விசாரிங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஃபோன்ல வர்ற எல்லா பேச்சும் உண்மை கிடையாது. கொஞ்சம் நிதானமா யோசிங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச உங்க பணம் உங்க கையில பாதுகாப்பா இருக்கட்டும்.
மேலும் சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. Next வீடியோவில் பார்ப்போம்.